Hi, வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்குற லவ் மெசேஜ் என்ன? ஓகே, யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்குற லவ் மெசேஜ் என்ன, உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் பற்றி யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க, உங்களுக்கான கைடன்ஸ் என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். Okay, Gossip, reflection, habits, irreplaceable, escape. Okay, இந்த கார்ட்ஸ் மூலயமா யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஓகே, இது வந்து ஒரு ஜென்ரல் ரீடிங், ஜென்ரல் கலெக்டிவ்ஸ்க்கான ஒரு ரீடிங். உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ஓகே, ஃபஸ்ட் கார்டு பார்த்தோன்னா காசிப் வந்திருக்கு. I am afraid of what other people will think. Okay, இந்த கார்டு மூலயமா என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க யூனிவர்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா, உங்கள் பர்சன் வந்து உங்களை பற்றி இல்லை, மற்றவங்க என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிறத நினச்சி பயப்படுறாங்க. ஓகே, உங்களை பற்றிலாம் பயப்படல, அவங்களோட பயமே மற்றவங்க என்ன சொல்லுவாங்க, இந்த Society என்ன சொல்லும், இந்த சொசைட்டியோட ப்ரெஷர் எப்படி இருக்கும், ஃபேமிலியில் உள்ளவங்க என்ன சொல்லுவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் தான் உங்கள் பர்சனை பயமுறுத்திட்டுருக்கு. ஓகே, அவங்க மனசில் வந்து உங்களோட ரிலேஷன்ஷிப்பை பற்றி மற்றவங்க என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிற ஒரு பயம்தான் இருக்குது. ஆனால் உங்கள் மேலே லவ் இருக்குது, அஃபெக்ஷன், கேர் எல்லாமே இருக்குது. அதை ஓப்பனாக உங்ககிட்ட காட்டுறதுக்கான தைரியம் இல்லை. ஓகே, நீங்கள் நோ கான்டாக்ட் செப்ரேஷனில் இருக்கீங்க அப்படின்னா இந்த செப்ரேஷன் ஆர் இந்த சைலன்ஸ் வந்து உங்களால் இல்லை. ஓகே, இந்த செப்ரேஷன் பீரியட்க்கு வந்து நீங்கள் காரணம் இல்லை. ஓகேங்களா, அவங்களோட இந்த பயம்தான் காரணம். இந்த பயத்தால் தான் அவங்க விலகுறாங்க. ஓகே, அடுத்து பார்த்தோன்னா reflection. Being away from you has allowed me to gain clarity. Okay, இந்த கார்டு மூலயமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ வந்து நீங்கள் நோ கான்டாக்டில் இருக்கீங்க, செப்பரேஷனில் இருக்கீங்க, இல்லை ஏதோ டிஸ்டன்ஸில் இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து உங்களோட வேல்யூ என்னன்னு புரிய வச்சிருக்கு இந்த நோ கான்டாக்ட் பீரியட் ஆர் இந்த செப்பரேஷன் ஆர் டிஸ்டன்ஸ், இந்த சைலன்ஸ், இது எல்லாமே உங்களோட வேல்யூவை வந்து அவங்களுக்கு புரிய வச்சிருக்கு. உங்களை இழந்த பிறகு தான் இந்த பர்சன் எனக்கு எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத வந்து அவங்க ரியலைஸ் பண்ணுறாங்க. ஓகே, உங்கள் பர்சன் உங்களை இழந்த பிறகு தான் நீங்கள் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத ரியலைஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கு. ஓகே, இது வந்து அவங்களோட ரெக்ரெட். ஓகே, ரொம்ப வருத்தப்படுறாங்க உங்களை இழந்ததை நினச்சி, அண்ட் அவங்களுக்கான ஒரு அவேர்னஸ் கார்டும் கூட. ஓகேங்களா, அடுத்து பார்த்தோன்னா habits. I don't know if we will ever change. Okay, இந்த கார்டு மூலயமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்களுக்கு வந்து சில விஷயங்கள் தெரியும். ஓகேங்களா, அவங்களோட பழைய பேட்டர்ன், எஸ்கேப் ஆகிறது, ரன்னராக இருக்கிறது, உங்ககிட்ட இருந்து மூவ் ஆகி போகிறது, விலகி போகிறது, உங்ககிட்ட பேசாமல் போகிறது, ப்ராப்பராக உங்களோட கால்ஸ்க்கு ஆர் மெசேஜஸ்க்கெலாம் ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் இருக்கிறது. அவங்க எப்போல்லாம் பயப்படுறாங்களோ அப்போல்லாம் வந்து எஸ்கேப் ஆவாங்க. பயம் வருது அப்படின்னாலே அவங்க எஸ்கேப் ஆகிடுவாங்க. ஓகே, இது எல்லாமே வந்து ஒரு டாக்ஸிக் ஹேபிட் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். ஓகே, ஆனால் அதை மாற்ற முடியுமா அப்படிங்கிற செல்ஃப் டவுட் வந்து அவங்களுக்குள்ளே இருக்குங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா தெரியுது. சேஞ்ச் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது, ஆனால் ஃபியர் பயங்கரமாக இருக்குது அப்படிங்கிறதுனால அவங்களால சேஞ்ச் பண்ணிக்க முடியலை அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா தெரியுது. ஓகே, அவங்களோட டாக்ஸிக் பேட்டர்ன்ஸை மாற்றிக்கணும். அதாவது உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இப்போ என்னெல்லாம் இஷ்யூஸாக இருக்குது, நீங்கள் வந்து கமிட்மெண்ட்டை பற்றி பேசினா அவங்க ஓடி போய் ஒளியேறுது, நீங்கள் கால் பண்ணால் ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் நீங்கள் ரிலேஷன்ஷிப்போட நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகிறத பற்றி பேசினாலே அவங்க எஸ்கேப் ஆவாங்க. ஸோ அந்த பேட்டர்னை மாற்றிக்கணும்னு நினைக்கிறாங்க, பட் அவங்களால மாற்ற முடியல. அதுக்கு காரணம் பயம்தான். ஓகே, அடுத்து பார்த்தோன்னா irreplaceable, the way you love can never be matched. Okay, இந்த கார்டு மூலயமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதுதான் உண்மை. ஆக்சுவலி உங்களை வந்து ஒரு கம்பேரிசன்லேயே வைக்க முடியல அவங்களால. ஓகே, உங்களோட லவ் வந்து பியூர், நீங்கள் வந்து ரொம்ப ஜென்யூனான ஒரு பர்சன், உங்களோட லவ் ரொம்ப ஜென்யூன், உங்களோட லவ் ரொம்ப டீப். ஆனால் அதை வந்து அவங்க ஒழுங்காக வந்து வேல்யூ பண்ணலை. இப்போ வந்து வேறு யார்கிட்டேயுமே வந்து அதை அவங்களால எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியல. ஓகே, பண்ண முடியலை, பண்ணவும் முடியாதுங்கிறத அவங்க வந்து இப்போ வந்து ரியலைஸ் பண்ணிட்டாங்க. ஓகே, உங்களை இழந்ததே வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய லாஸ் அப்படிங்கிறத அவங்க வந்து இப்போது ரியலைஸ் பண்ணிட்டாங்க, புரிஞ்சுக்கிட்டாங்க. ஓகே, அடுத்து பார்த்தோன்னா escape, I left when things got hard. Okay, இந்த கார்டு மூலயமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இது வந்து நிஜமாவே அவங்களோட கன்ஃபெஷன். அவங்க ஒத்துக்கிறாங்க, நான் என்கிட்ட தைரியம் இல்லை, ப்ராப்ளம் வந்தப்போல்லாம் நான் ஓடி ஒளிஞ்சிட்டேன், நான் உனக்கு சப்போர்ட்டாக இல்லை அப்படிங்கிறத வந்து அவங்க பர்சன் ஒத்துக்கிறாங்க. ஓகே, இது வந்து உங்களோட மிஸ்டேக் இல்லை, உங்களோட ஃபால்ட் இல்லை, இது வந்து அவங்களோட எமோஷ்னல் இம்மெச்சூரிட்டியை காட்டுது. ஓகே, ப்ராப்ளம்னு வரும்போது அவங்க வந்து எஸ்கேப் ஆகியிருக்காங்க, அதை அவங்களே வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த கார்ட்ஸ் மூலயமா இதை தான் வந்து யூனிவர்ஸ் சொல்லியிருக்காங்க. இந்த கார்ட்ஸ் மூலயமா யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற மெசேஜ் இது வந்து உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் பற்றி இந்த மெசேஜ் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு சொல்கிற லவ் மெசேஜ் என்ன, யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ராங் பர்சன் கிடையாது. ஓகே, நீங்கள் எந்த தப்பும் பண்ணலை. நீங்கள் வந்து உங்கள் பர்சனை அளவுக்கு அதிகமாக லவ் பண்ணீங்க, அன்கண்டிஷ்னலாக நீங்கள் வந்து ஒரு லவ்வை கொடுத்தீங்க, அதுதான் வந்து உங்களோட பவர். ஓகே, அதுதான் உங்கள் பவர். அந்த அன்கண்டிஷ்னல் லவ்வை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகிறத பற்றி தான் நீங்கள் பேசுனீங்க. உங்கள் சைட்லேருந்து எந்த தவறும் நீங்கள் பண்ணலை.
யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் யாருக்காகவும் உங்களோட வேல்யூவை குறைக்க வேண்டாம், உங்களோட செல்ஃப் ரெஸ்பெக்டை குறைக்க வேண்டாம். நீங்கள் வந்து சேஞ்ச் ஆகணுங்கிற அவசியம் இல்லை. எந்த இடத்துலையுமே நீங்கள் சேஞ்ச் ஆகணுங்கிற ஒரு விஷயம் இல்லை. உங்கள் பர்சன் தான் சேஞ்ச் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, உங்களோட லவ் வந்து ஒரு ரேர் கிஃப்ட்டுங்கிறத அவங்க வந்து ஃபீல் பண்ணிட்டாங்க. நீங்கள் வந்து இர்ரிப்ளேசபிள்ங்கிறத அவங்க ரியலைஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்க தான் சேஞ்ச் ஆகணும். ஓகேங்களா? ஸோ உங்கள் லெவலுக்கு வராத ஒரு பர்சனுக்காக நீங்கள் வந்து கீழே இறங்கி போகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. உங்கள் லெவலுக்கு அவங்க வந்து வரணும் மேலே. அப்படி வரல அப்படின்னா நீங்கள் அங்கேயே இருங்க, அவங்க வராங்களான்னு வெயிட் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் மூவ் ஆன் ஆகலாம். ஆனால் அவங்களுக்கு ஈக்குவலாக நீங்கள் கீழே இறங்கி வர வேண்டாம் அப்படிங்கிறத யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்குற மெசேஜ். ஓகே, ஸோ இந்த கார்ட்ஸ் மூலயமா யூனிவர்ஸ் கொடுக்குற கைடன்ஸ் என்ன அப்படின்னா, நீங்கள் இப்போ இந்த நோ கான்டாக்ட் ஆர் இந்த செப்ரேஷன் வந்து உங்களுக்கு ஃபேவராக தான் ஒர்க் ஆகிட்டுருக்கு. ஓகே, நீங்கள் பேசாமல் இருக்கிறது அவங்கள வந்து நிறைய யோசிக்க வைக்கிது. ஓகே, அவங்கள வந்து ரொம்ப ஃபீல் பண்ண வைக்கிது, இழந்துட்டோமோ அப்படிங்கிற ஒரு பயத்தை கொடுக்குது. ஓகே, ஸோ நீங்கள் வந்து அவங்கள வந்து சேஸ் பண்ண வேண்டாம். ஓகேவா? நீங்கள் சேஸ் பண்ணாமல் நீங்கள் உங்களை ஃபோக்கஸ் பண்ணும்போது தான் அவங்கக்கிட்டேருந்து கிளாரிட்டி வரும். அவங்கக்கிட்டேருந்து ஒரு பதில் வரணும் அப்படின்லாம் நீங்கள் வெயிட் பண்ணாதீங்க, தேடாதீங்க. யூனிவர்ஸ் உங்களுக்கு ஒரு பெட்டரான ஒரு கிளாரிட்டியை கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் அவங்கள சேஸ் பண்ண வேண்டாம், அவங்களுக்காக வெயிட் பண்ண வேண்டாம், ஒரு கிளாரிட்டி கிடைக்கணும் அவங்களுக்கு அவங்கக்கிட்டேருந்து அப்படின்லாம் நீங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்க வேண்டாம். ஓகே, அதே மாதிரி உங்களோட செல்ஃப் ரெஸ்பெக்ட் ரொம்ப முக்கியம். ரீகன்சிலேஷன் முக்கியமாக செல்ஃப் ரெஸ்பெக்ட் முக்கியமாக அப்படின்னு கேட்டால் நீங்கள் வந்து செல்ஃப் ரெஸ்பெக்டை தான் சூஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அவங்க திரும்ப வந்தாலுமே அவங்களோட பிஹேவியரில் அவங்களோட ஆக்ஷன்ஸில் வந்து சேஞ்ச் தெரியணும். ஓகே, வேர்ட்ஸ் மட்டும் பத்தாது, வேர்ட்ஸ் மட்டும் நீங்கள் பிலீவ் பண்ணி ஒரு டிசிஷன் எடுக்க வேண்டாம். ஓகே, அவங்களோட ஆக்ஷன்ஸும் வேர்ட்ஸும் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத பாருங்கள். ஓகே, அவங்களோட ஆக்ஷன்ஸில் அவங்க எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகியிருக்காங்க, அவங்களோட டாக்ஸிக் பேட்டர்ன்ஸ், அந்த டாக்ஸிக் ஹேபிட்ஸ்லாம் மாறி இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் தான் கன்ஃபார்ம் பண்ணணும். ஓகே, ஸோ நீங்கள் வந்து இர்ரீப்ளேசபிள் பர்சன். ஓகேவா? இதை வந்து நீங்கள் மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நான் வந்து உங்கள் லைஃப்பில் என் இடத்த யாராலையும் ரீப்ளேஸ் பண்ண முடியாது, உங்கள் லைஃப்பில் நான் வந்து இர்ரீப்ளேசபிள் பர்சன் அப்படிங்கிறத நீங்கள் உங்கள் மனசில் நல்லா ஆழமாக பதிச்சுக்கோங்க. அது அவங்களுக்கு ரெஃப்ளெக்ட் ஆகும். ஓகேவா? ஸோ இதுதான் இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கனெக்ஷன் வந்து ஒரு சோல் லெவல் கனெக்ஷனாக இருந்தாலுமே கூட இந்த ரிலேஷன்ஷிப்பில், இந்த கனெக்ஷனில் ரெண்டு பேருமே லெசன்ஸ் கற்றுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஓகே, லெசன் பேஸ்டு ரிலேஷன்ஷிப் தான் இது. சோல் லெவல் கனெக்ஷனாக இருந்தாலும் ஒரு லெசன் பேஸ்டு கனெக்ஷன் தான், லெசன் பேஸ்டு ரிலேஷன்ஷிப் தான் இது. ஓகே, உங்கள் பர்சன் ஹீல் ஆகணும், அவங்க ஹீல் ஆகணும், அவங்க ஹீல் ஆகி அவங்க தான் மூவ் பண்ணணும். நீங்கள் வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறதான் இந்த கார்டு மூலயமா தெரியுது.
உங்களோட எனர்ஜி எலிவேட் ஆகும்போது யார் டிசர்வ் பண்ணுறாங்களோ அவங்க தான் உங்கள் வாழ்க்கையில் வந்து ஸ்டே பண்ணுவாங்க. உங்கள் லைஃப்பில் அவங்க மட்டும்தான் இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து டிசர்வ் பண்ணாத ஒரு பர்சனுக்காக வெயிட் பண்ண வேண்டாம். உங்களுக்கு நீங்கள் இந்த பர்சன் நான் I deserve பெட்டர்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் மூவ் ஆன் பண்ணிடலாம். ஓகே, இல்லை எனக்கான பர்சன் தான் இவங்க, கண்டிப்பாக ரியலைஸ் பண்ணுவாங்க, வருவாங்க அப்படின்னு உங்கள் இன்ட்யூஷன் சொல்லிச்சு அப்படின்னா உங்கள் இன்ட்யூஷன் சொல்கிறதையே நீங்கள் கேட்கலாம். ஓகே, ஸோ உங்கள் இன்ட்யூஷன் சொல்கிறதை கேளுங்க. நீங்கள் யாருக்காகவும் வெயிட் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறது தான் யூனிவர்ஸ் இந்த கார்ட்ஸ் மூலயமா உங்களுக்கு கொடுக்குற கைடன்ஸ். ஏன்னா ஒரு எஸ்கேப், ஒரு டாக்ஸிக் ஹேபிட்ஸ்லாம் வச்சுட்டு இருந்த ஒரு பர்சன் இப்போ ரியலைஸ் பண்ணுறாங்க. ஸோ அவங்க சேஞ்சோடு வந்தாங்க, அவங்களோட பிஹேவியரில் சேஞ்சஸ் இருக்குது, அவங்க பேட்டர்னில் சேஞ்சஸ் இருக்குன்னா நீங்கள் அக்செப்ட் பண்ணலாம். ஓகே, ஆர்எல்ஸ் டிசிஷன் நீங்கள் தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? இந்த ரீடிங் உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி எல்லா ரீடிங்கையும் உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணிக்காதீங்க. ஏன்னா எல்லா ரீடிங்கும் எல்லாருக்கும் ரீசனேட் ஆகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஓகே, ஸோ இப்படி ஒரு மெசேஜ் வந்து யூனிவர்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம கலெக்டிவ்ஸில் யாரோ சிலர் இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் இருக்காங்க அப்படிங்கிறது தான் நமக்கு தெரியுது. ஓகே, அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கவங்களுக்கு அவங்களோட இன்ட்யூஷனே சொல்லும், உங்கள் மனசுக்கே தெரியும் இந்த ரீடிங் நமக்கானதுன்னு. அப்படி தோணுச்சுன்னா மட்டும் எடுத்துக்கோங்க. ஓகே, அண்ட் இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். ரீசனேட் ஆச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மற்றவங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ் ஆகுற மாதிரி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.